Hi friends, this is Tamil. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே போயிட்டு இருக்கோம்னாக்கா, ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் குலாப்பட்டின்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த குலாப்பட்டியில் ஒரு பிளாட் ஒன்று விலைக்கு வருது. அதை பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கோம். அந்த போகிற வழியில் உள்ள அட்மாஸ்பியர் தான் இப்போ நம்ம காமிச்சிட்டு இருக்கோம். பக்கத்தில் ஸ்கூலு, மருத்துவம் எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கு. இப்போ இந்த வில்லாவை பொறுத்தவரையும் ஒரு ராயல் லுக் இருக்கும். நம்ம ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்பர்ல எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த லேஅவுட்டுடைய பேர் கிராண்ட் லெகசின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ராயலாக இருக்கும். டிடிசிபி ரெரா பிளாட்டு. இப்போ இது நம்ம பார்த்துட்டு இருக்குது 40 அடி ரோடு. ஃபுல்லாக கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கும். ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டு பக்கா வச்சுருப்பாங்க. இது வந்து டிடிசிபி வித் ரெரா பிளாட்டு. லோனுக்கு எல்லாத்துக்குமே எலிஜிபிள். இதில் பக்கத்தில் இபி கனெக்ஷன் இருக்குது. எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. எல்லா பிளாட்டுக்குமே வாட்டர் லைன் எடுத்து வச்சுட்டாங்க. இபி லைன் பக்கத்துலேயே இருக்கும். நீங்கள் உடனே வீடு கட்டிட்டு கூடி வரலாம். இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். இப்போ 40 அடி ரோட்டில் நிற்கிறோம். அதாவது 40 அடி லே அவுட் ரோட்டில் என்ட்ரன்ஸில் நிற்கிறோம். எப்பவுமே செக்யூரிட்டி இருப்பாங்க. ஸோ நல்ல பாதுகாப்பு இருக்கும். மெயின் ரோட்லேருந்து, அதாவது புதுக்கோட்டை மெயின் ரோட்லேருந்து அதிகபட்சம் ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். இதுதான் 40 அடி ரோடு. இப்போ ஒரு வீடு இதில் கட்டிட்டு இருக்காங்க. அந்த வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள பிளாட்டை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இப்போ நம்ம உள்ளே போயிடலாம். பக்கத்தில் கார்டன் செட்டப்பு, இதுக்குன்னு பூங்கா தனியாக ஒரு அரை ஏக்கரில் பூங்கா ஒதுக்கியிருக்காங்க. நல்ல ரொம்ப ராயலாக இருக்கும். இது வந்து முக்கியமாக கிழக்கு பார்த்து இந்த பிளாட் அமைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு சதுரடி 3100 ரூபா தான் சொல்கிறாங்க. ஃபுல்லாக உள்ளுக்குள்ள கார்டன் செட்டப் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வருது. அது கிழக்கு பார்த்த மாதிரி வருது. கிழக்கு பார்த்த மாதிரி அமைகிறது நமக்கு ரொம்ப கஷ்டம். இருட்டிடுச்சு. நம்ம வந்து வீடியோ எடுக்க வர டைம் வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால இருட்டிடுச்சு. நல்ல ஃபுல்லாக சிமெண்ட் ரோடு, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஏரியா அட்மாஸ்பியர் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வருது. ஒரு சதுரடி 3100 ரூபா தான் சொல்கிறாங்க. பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். அந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கும். இப்போ இந்த லேஅவுட்டில் முதல் வீடு இது. இப்போ நம்ம ரெண்டாவது வீடாக நம்ம கட்ட முடியும். அந்த வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள இடம். இப்போ அந்த லைன் இருக்கு இல்லையா, அந்த இடம் தான் இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க இடம். ஸோ 3100 ரூபாய்க்கு இந்த மாதிரி டிடிசிபி ரேரா பிளாட்டு மெயின் ரோட்லேருந்து பக்கத்தில் நம்ம கிடைக்கிறது கஷ்டம். 1650 சரியாக தான் மெயின் ரோடு. நேராக வந்த உடனே லெஃப்டில் இருக்கும். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. விருப்பம்ஸ்லாம் கான்டாக்ட் பண்ணுங்கள். பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். பிஸ்னஸ் வெரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ராயல் லுக் இருக்கும். இதுக்குள்ளே வரையிலே இதில் நம்ம பிளாட் வாங்கணுங்கிற சிந்தனை வரும். அந்த மாதிரி ஒரு அழகான ஏரியா, கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. விருப்பம் வச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான வாங்கிடலாம். Thank you for வாட்சிங் Trichy property.